இன்றைக்கி காலையில் இந்த மாதிரி எயிட் ஃபிஃப்டீனுக்கு அவருடைய உயிர் பிரிந்தது அப்படின்னு நினச்ச உடனே, ஒய்ஃபு போனப்புறம் கொஞ்சம் he was totally depressed. ரொம்ப தனக்கு ஒரு ஒரு லாஸ்ட் ஒன் இயராக he was very philosophical. வாழ்க்கைங்கிறது என்ன சார்,
சும்மா இந்த ஹாஸ்பிட்டல்லாம் படுத்துக்க கூடாதுமா, ஜம்முன்னு நம்ம வந்து கண்ணை மூடணும், கண்ணை திறந்தா இது உயிர் இருக்கக்கூடாது.
அது ரொம்ப ஆமாம் அடிக்கடி சொல்லுவார். ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ண வேண்டியதாக போச்சு. ரொம்ப அர்ஜென்ட்டாக அவர் கோயம்புத்தூரில் இருக்கச்சே எனக்கு ஃபோன் பண்ணார். காசிப் வரக்கூடாதுன்றதை ரொம்ப கவனித்து அவர் நடந்துட்டார். நான் ஒரு புக்கு போட்டிருந்தேன் ஸ்டேட் கிராஃப்ட்னு. அவரே பத்து சாப்டர் தமிழில். கடவுள் எனக்கு அவர் திருப்பி அவர் பண்ணி கொடுக்க எனக்கு அந்த பாக்கியம் இல்லாமல் போச்சு. டைம் டிசிப்ளின் அண்ட் ஃபுட் டிசிப்ளின்னா our Rajesh sir தான்.
அவர் தண்ணி கூட ஏதோ அந்த பிஹெச் செவன் தண்ணி தான் குடிப்பார்னு கேள்வி.
தண்ணி கூட பிஹெச் செவன். ஆமாம், ஒருத்தர் மனசை ஒரு சின்ன வார்த்தையில கூட புண்படுத்தாமல் பேசுவார். அந்த மாதிரி நான் அவர்கிட்ட அதை கற்றுண்டேன்.
ஒரு கண்ணு சிவாஜி, ஒரு கண்ணு எம்ஜிஆர், இவங்க ரெண்டு பேர் தான் எனக்கு இலக்கு அப்படின்னு தான் சொல்லுவார். இல்லை, ஒரு Tamil ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் ஒரு நூற்றி ஐம்பது படம் வரைக்கும் நடித்து Tamil, தெலுங்கு, கன்னடம் எல்லாத்துலேயும் கன்னி பருவத்திலேருந்து அவர் நடிச்சிருக்காரு. அவ்வளோ பெரிய ஒரு மாமனிதன்னு தான் சொல்லணும் அவரை. அப்படியே எப்படி அவ்வளோ சிம்பிளாக இருந்தார் அவர் life இல், அது பெரிய விஷயம் இல்லையா?
போன வருஷம் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு சின்ன செட்பேக் ஆச்சு அவருக்கு. ஒரு ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ண வேண்டியதாக போச்சு. ரொம்ப அர்ஜென்ட்டாக அவர் கோயம்புத்தூரில் இருக்கச்சே எனக்கு ஃபோன் பண்ணார். இப்போ நான் ந நர்சிங் ஹோம்லேருந்து பே பேசுகிறேன்னாரு. எனக்கு அப்படியே ஷாக்கிங்காக இருந்தது. சார், நான் I want to come and see you அப்படின்னு. இல்லை இல்லை, இப்போ தான் சர்ஜரி முடிஞ்சிருக்கு, இந்த ரெண்டு நாள் கழித்து நான் வந்துடுவேன், வந்தப்புறம் நம்ம சந்திக்கலாம் அப்படின்னாரு. வந்தப்புறம் சந்திக்கலான்னு சொன்னார். சொல்லச்சே சரின்ட்டு போய் பார்த்தேன். அப்போது நான் ஒரு புக்கு போட்டிருந்தேன் ஸ்டேட் கிராஃப்ட்னு. அதை அவரே பத்து சாப்டர் தமிழில் அரசாளுமை அப்படின்னு போட்டு டிரான்ஸ்லேட் பண்ணி, சார் உங்கள் பு புஸ்தகம் ரொம்ப பிரமாதம், தமிழில் நிறையா பேர் படிக்கணும்னு நான் விரும்புகிறேன், அதனால் பத்து சாப்டர் பண்ணிட்டேன், இன்னும் பத்து சாப்டர் பண்ணணும் அப்படின்னாரு.
ஓ, நீங்கள் உங்கள் புக்கை அவருக்கு கொடுத்தீங்க ஆல்ரெடி.
கொடுத்தேன் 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 அரசாளுமைன்னு போட்டு பிரமாதமாக பண்ணிட்டு அதை அதை பண்ணினதை சார் நீங்கள் அப்ரூவ் பண்ணுங்க, மிச்சம் பத்து சாப்டர் பண்ணிடுறேன்னாரு. கடவுள் எனக்கு அவர் திருப்பி அவர் பண்ணி கொடுக்க எனக்கு அந்த பாக்கியம் இல்லாமல் போச்சு. அதனால் அவர் எனக்கு தான் அந்த அதிர்ஷ்டம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். எதுக்கு சொல்கிறேன், அவ்வளோ பெரிய மனிதர் அவர். அவரே அதை வந்து தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி நம்ம இளைஞர் சமுதாயத்துக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் இந்த புக்கு, அதுக்காக தான் நான் பண்ணியிருக்கேன், நானே பண்ணியிருக்கேன், கரெக்டாக பண்ணியிருக்கேனான்னு பாருங்கள் அப்படின்னு கொடுத்து என்னை அப்படியே நெகிழ வச்சிட்டாரு. அது ரியலி பெரிய கிரேட் மேன் அவர்.
நான் கூட அவரை ஒரு அஞ்சாறு தரம் அவருடைய வீட்டில் interview க்காக மீட் பண்ணியிருக்கேன் வேரியஸ் சேனல்ஸுக்கு.
ம்.
பட் ரொம்ப ஒரு இவ்வளோ பெரிய பொசிஷனில் வந்தப்புறமும் அவ்வளோ ஒரு அடக்கம், ஒழுக்கம் எல்லாத்தையும் வச்சுன்னு அவர் அவர் சொன்னதை பார்த்தா அவர் வந்து அவ்வளோ ஒரு ஒழுக்கமான மனிதர். சினிமா இண்டஸ்ட்ரியில் அந்த மாதிரி ஒருத்தரை பார்க்கறது ரொம்பவே அதிசயம்னு என்னை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கிறேன்.
கரெக்ட்.
அப்படிதான் நீங்களும் நினைப்பீங்கன்னு நினைக்கிறேன். பட் மாமனிதர் தான் நிஜமாவே.
மாமனிதர். இன்னைக்கு காலையில் இந்த மாதிரி எயிட் ஃபிஃப்டீனுக்கு அவருடைய உயிர் பிரிந்தது அப்படின்னு நினச்ச உடனே எனக்கு ஷேக்ஸ்பியர்னுடைய ஒரு கொட்டேஷன் தான் ஞாபகம் வந்தது. ஷேக்ஸ்பியர் வந்து ஜூலியஸ் சீசரில் வந்து புரூட்டஸை பற்றி மார்க் ஆண்டனி சொல்லுவார், கடைசி paragraph, his life was gentle, his life was gentle and the elements mixed in him are so great that nature should stand up and say to all the world, this was a man.
This was the man.
அந்த மாதிரி புரூட்டஸ் வந்து புரூட்டஸ் வந்து சீசரை பின்னாடி குத்தினார். அப்போ கூட மார்க் ஆண்டனி அவர் இறந்தப்புறம், புரூட்டஸ் இறந்தப்புறம் அவர் சொன்னது, nature should stand up and say to all the world, this was a man. அவ்வளவு நல்ல எலமெண்ட்ஸ். அது வந்து Rajesh சாருக்கு மிகவும் பொருந்தும். அதுதான் எனக்கு தோணித்து.
அவர் வீட்டுக்கு நானும் ஒரு நாலஞ்சு தரம் போயிருக்கேன். அப்போ வந்து அவங்க வீட்டில் வேலை செய்கிற அந்த குக்கை கூப்பிடுவார். ஒரு கேர்ள், ஒரு சின்ன கேர்ள் தான், அவளுக்கு ஒரு பொண்ணு இருந்தது. அவர் Rajesh சார் அந்த பக்கம் போனதும் அந்த லேடி என்கிட்ட சொல்லுவோம், என்ன இந்த வீட்டில் வேலை செய்ய நான் கொடுத்து வச்சிருக்கேம்மா, என்ன புண்ணியம் பண்ண. She passed away ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ் பேக். அப்போ வந்து Rajesh சாரை நான் கேட்டேன், என்ன சார் அந்த கேர்ள் போயிட்டா போல் இருக்கே, படித்தேன் இதுலையோன்னு. ஆமாம்மா, எனக்கு என்ன பண்ணுறேன்னே தெரியல, எனக்கு வந்து ஒய்ஃபு போனதே இன்னும் நான் வந்து டைஜஸ்ட் பண்ணிக்க முடியல, என் பொண்ணு வேற கனடாவில் இருக்கா, பையன்தான் இங்கே இருக்கான், எனக்கு இந்த பொண்ணு வந்து அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தா, அவளுடைய பொண்ணுக்கு அட்மிஷனுக்கெல்லாம் எங்கிட்ட கேட்டார், இந்த காலேஜில் சேர்க்கலாமா, அந்த காலேஜ் எது மேடம் பெஸ்ட்டு அதெல்லாம் கேட்டார். நான் ஐடியாஸ் எல்லாம் கொடுத்தேன். பட் வந்து அந்த அந்த லேடி போனது அவருக்கு பெரிய இது, ட்ரீட்மெண்ட்டுக்கு எல்லாம் எல்லாம் பண்ணார், அது பண்ண முடியல. பட் அவரை மாதிரி ஒரு நல்ல மனசு வந்து நான் கூட நான் மூவ் பண்ண வரைக்கும் நான் பார்த்து சினிமா இண்டஸ்ட்ரியில நான் பார்த்ததில்லை, சத்தியமாக சொல்கிறேன், அவரை மாதிரி நான் பார்த்ததே இல்லை. நீங்களும் நிறைய interview கொடுத்துருக்கீங்க அவருக்கு, அதில் வந்து உங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு தோணும்னு நினைக்கிறேன். வேற உங்களுக்கு Rajesh சாரை பற்றி வேற என்ன சொல்லணும்னு?
நிறைய அவருடைய பர்சனல் ஹேபிட்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லதாக இருக்கும். ரொம்ப ம- மற்றவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தான் அவருடைய பர்சனல் ஹேபிட்ஸு, அவருடைய அவர் ரொம்ப ஹை கிளாஸ், ஹைலி கல்ச்சர்டு. அந்த கல்ச்சர் வந்து நம்ம நமக்கு அந்த ஈடு கொடுக்க முடியுமான்ற அளவுக்கு அவர் ஒரு ஹைலி கல்ச்சர்டு பர்சன். ஒரு ஒருத்தர் மனசை ஒரு சின்ன வார்த்தையால் கூட புண்படுத்தாமல் பேசுவார். அந்த மாதிரி நான் அவர்கிட்ட அதை கற்றுண்டேன். அந்த மாதிரி நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக பேசணும், ரொம்ப டிஸ்க்ரீட்டாக ஒரு வேர்ட்ஸ் விடுறது வந்து அவ்வளவு அளந்து அளந்து நம்ம பேசணும் அப்படிங்கிறத நான் அவர்கிட்ட கற்றுண்டேன். அவர் வந்து பாலச்சந்தர் சாரை ஃபஸ்ட்டு டைம் பார்த்ததை பற்றி என்கிட்ட சொன்னார். அப்போ நானும் அவர்கிட்ட ஷேர் பண்ணேன், நானும் பாலச்சந்தர் சாரை பார்த்துருக்கேன்னு. உடனே ரொம்ப குதூகலம் ஆயிட்டார். உடனே ரெண்டு பேரும் அவருடைய நல்ல குவாலிட்டிஸை பற்றிலாம் பேசி, அவர் அந்த மாதிரி ஒரு நல்ல மனிதர்.
Simple man.
Simple and very high thinking. Thinking வந்து ரொம்ப ஹை. That is, இந்த உலகத்தில் நம்ம எல்லாம் இவ்வளோ பண்ணணும், அது பண்ணணும், அப்- ஒரு போ ஒரு லாஸ்ட் ஒன் இயராக he was very philosophical. வாழ்க்கைங்கிறது என்ன சார் பெரிய நம்ம அச்சீவ் பண்ணுறதுல என்ன இருக்குது? நம்ம நல்லா வாழணும், நம்ம நல்லபடியாக எல்லாருக்கும் அஹ், பேர் சம்பாதிக்கணும் அப்படின்ற நோக்கம்தான் முக்கியம் சார்.
ஆனால் ஒரு தடவை அவர் என் கூட பேசும்போது கூட அவர் வீட்டில் நான் எதுக்கோ interview மாதிரி போனேன். அப்போ அவர் சொல்லியிருந்தார், இந்த மாதிரி சும்மா இந்த ஹாஸ்பிட்டல்லாம் படுத்துக்க கூடாதுமா, ஜம்முன்னு நம்ம வந்து கண்ணை மூடணும், கண்ணை திறந்தா இது உயிர் இருக்கக்கூடாது, நீ ஆரஞ்சு பழம் வாங்கிட்டு வருவ, நீ வந்து ஹார்லிக்ஸ் வாங்கிட்டு வருவ, அதெல்லாம் எனக்கு பிடிக்காதுமா அப்படின்னு அந்த மாதிரி ரெண்டு மூணு பேர்கிட்ட சொல்லியிருக்காருன்னு நான் கேள்விப்பட்டேன்.
அது ரொம்ப ஆமாம், அடிக்கடி சொல்லுவார்.
என்கிட்ட அதை சொல்லியிருக்கார். ஸோ அவர் வந்து அந்த மாதிரி ஒரு இன்னைக்கு அவருக்கு ஒரு நல்ல அவருடைய ஆத்மா தான் சாந்தி அடையணும்னு ஒன்றே ஒன்று தான் நான் வேண்டிப்பேன்.
அதே தான் நானும் பிரார்த்திப்பேன். ஆத் அவருடைய ஆத்மா நல்லபடியாக சாந்தி பெறணும் அப்படிங்கிறது தான் நான் இறைவனை வேண்டிப்பேன்.
அண்ட் இன்னொரு அவருடைய ஹாஸ்பிட்டாலிட்டியை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் போனேன் அவர் வீட்டுக்கு போயும் நான் பார்த்துருக்கேன். யார் வந்தாலும் சாப்பாடு போடாமல் முக்கால்வாசி அனுப்பவே மாட்டார். அவருடைய டைனிங் டேபிளில் உட்கார வச்சு சாப்பாடு, இல்லைன்னா மாடி கழிச்சிட்டு போய் சிவாஜி கணேசன் இது கொடுத்தது இந்த வெள்ளித்தட்டு பாருங்க அப்படின்னு காமிப்பார்.
ஆமாம், ஆ கரெக்ட் கரெக்ட்.
அது வந்து அவருடைய ரொம்ப மெக்னானிமிட்டியை காமி
அவருடைய லைப்ரரி தான் எனக்கு ரொம்ப ஒரு இப்போ என்கிட்டயும் ஒரு லைப்ரரி இருக்குது.
த்ரில்லிங்.
பட் ஏழாயிரம் புக்கு என்னால்.
நமக்கு ஆ நம்மெல்லாம் அவ்வளோ லைப்ரரி பார்த்ததே இல்லை. வீட்டில் வீட்டில் அந்த மாதிரி பார்த்து நீட்டாக வச்சுருப்பார். அதுவும் என்ன புக் கேட்டாலும் டக்குன்னு எடுத்து கொடுப்பார். அவர் அவருடைய நாலேஜ் வந்து வாஸ்ட்டு. அவர் வந்து பகவத்கீதையா ஓகே, திருக்குறளா ஓகே, அது ஜீசஸ் கிரைஸ்டா ஓகே, முகமது நபியா எல்லாத்துக்கும் ஒரு ரெடி ரெஃபரன்ஸ் வச்சுருப்பார். அது இல்லைம்மா இது அப்படின்னு உடனே. அது எனக்கு கூட அவர்கிட்ட ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு இது பழக்கம். இப்போ நீங்கள் வந்து Rajesh சாரோட நிறைய interview கொடுத்துருக்கோம், நாங்களும் நிறைய பார்த்துருக்கோம். அந்த மாதிரி நீங்கள் interview கொடுக்கறதுக்கு முன்னாடி பின்னாடி பர்சனலாக பேசியிருப்பீங்க இல்லையா? அப்போ வந்து அந்த சினிமா துறையை பற்றி ஏதாவது உங்ககிட்ட சொல்லியிருக்காரு?
ஆ ஆ, நிறையா பேசியிருக்காரு சினிமா துறையை பற்றி. அவருக்கு சினிமா துறையில் ரொம்ப பிடிச்சது ஆல்ஃப்ரெட் ஹிச்காக்னுடைய ஃபிலிம்ஸ் தான். அதுதான் எப்போ பார்த்தாலும் சொல்லுவார். டயலம் ஃபார் மர்டர், இப்போ அந்த மாதிரி பேர்ட்ஸு அந்த மாதிரி பிக்சர்லாம் இப்போ வரதே இல்லை சார். என்னமோ படம் எடுக்கிறாங்க, அது கிளைமேக்ஸ் ஒரு மாதிரியாக இருக்குது. ஆனால் டெக்னாலஜி ரொம்ப டெவலப் ஆகிருக்கு. எனக்கு என்ன சொல்லுறதுன்னு பெரிய புரியல. நிறையா முதலீடு பண்ணி நல்ல பிக்சர் எடுத்து நிறையா பணம்லாம் சம்பாதிக்கிறாங்க. ஆனால் வந்து அதில் வந்து ஜனங்களுக்கு ஏதாவது நல்ல அறிவுரை கிடைக்குமான்னு எனக்கு சொல்ல தெரில. இப்போ டெக்னாலஜி ரொம்ப டாப்பில் போகிறது, இது நல்லதுக்கா என்னன்னு எனக்கு சொல்ல தெரில. ரொம்ப வெஸ்டர்னைஸ்டாகவும் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணலான்னு எனக்கு தோணுறது அப்படின்னு சொல்லுவார். நான் சொல்கிறது சார், உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். சரி, நீங்கள் உங்களுக்கு தெ தெரியாத திருக்குறளா சார் அப்படின்னா சிரிப்பார். ஆமாம் ஆமாம், நீங்கள் சொல்கிறது ரைட்டு, பட்டு சில சமயம் நமக்கு என்ன நமக்கு ஒத்து போகுமா இது இந்த இண்டஸ்ட்ரின்னு நான் கொஞ்சம் தூரம் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவார். அதனால் சினிமா துறையில் அவருக்கு அவ்வளோ திருப்தியான டெவலப்மெண்ட்ஸ் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ஏன்னா அவருடைய டேலண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அவருக்கு வந்து அவ்வளோ முன்னேற்றம் கிடைக்கலன்னு என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன்.
அது ஆமாம், அது அவரே சொல்லியிருக்காரு.
ஏன்னா
நான் இந்த சினிமா இண்டஸ்ட்ரிக்கு மிஸ்ஃபிட்டுன்னு நான் நினைக்கிறேன் சில சமயம். நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு நான் கேட்பார். ஆ நீங்கள் மிஸ்ஃபிட்டில் நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னுவேன். ரொம்ப ஆழம் பார்ப்பார் அடிக்கடி. ஆனால் ஒரு நல்ல எண்ணம் கொண்டவர் அவர். அது எனக்கு பிடிக்கும்.
நீங்கள் ரீசெண்டாக இப்போது நிறைய interview எல்லாம் பண்ணும்போது அவர் அப்புறம் சினிமாவில் ரொம்ப அப்போது he was not ஒர்க்கிங்கா?
He was not working. In fact அவருக்கு ரெண்டு மூணு ஆஃபர் வந்தது. அவர் வந்து தனக்கு பிடிச்ச மாதிரி அந்த ரோல் இல்லை அப்படின்னு நான் ரெஃப்யூஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னார். நான் அதுக்கு ஜாஸ்தியாக காமெண்ட் கொடுக்கல. ஏன்னா நடிக்கிறதெல்லாம் வந்து ஒருத்தருடைய பர்சனல் மேட்டர், அவருடைய ப்ரொஃபஷன் அது. அதில் நான் சஜஷன் கொடுக்கல எதுவுமே.
அவருடைய ஃபேமிலியை பற்றியோ அவருடைய ஹெல்த்தை பற்றியோ உங்ககிட்ட ஏதாவது சொல்லியிருக்காரா ரீசெண்ட்?
இல்லை, ஹெல்த்து வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக அவர் மெயின்டைன் பண்ணுவார். அதெல்லாம் டிசிப்ளின்லாம் டைம் டிசிப்ளின் அண்ட் ஃபுட் டிசிப்ளின்னா அவர் Rajesh சார் தான்.
டிசிப்ளின்னா Rajesh அப்படி தானே சொல்லுவாங்க. அவர் தண்ணி கூட ஏதோ அந்த பிஹெச் செவன் தண்ணி தான் குடிப்பாருன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
தண்ணி கூட பிஹெச் செவன், ஆமாம், பிஹெச் செவன் வாட்டர் தான் கொடுப்ப குடிப்பார். தென் ஃபுட்டு கூட அந்த டைம், அந்த கேலரிஸ் அதெல்லாம் பர்ஃபெக்டாக மெஷர் பண்ணி தான் பானையில் சாப்பிடுவார்.
பானையில் பண்ண சாப்பாடு தான் அவர் வரவங்களுக்கே கொடுப்பார்.
ஆமாம் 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 ஆமாம், அதை பற்றி டவுட்டே கிடையாது.
நானே சாப்பிட்ருக்கேன் அவர் வீட்டில்.
ம், நான் சாப்பிட்ருக்கேன்.
பானையில் பண்ணியிருக்கோம் அந்த சாப்பாடு தான், அதில் தான் மேடம் சாப்பிடணும், நீங்கள் சும்மா குக்கர் எல்லாம் வைக்காதீங்க, இதுதான் உண்மையான சத்து அப்படின்னு.
ஆமாம், அது உண்மைதான், அது உண்மைதான். சொன்னதை ப்ராக்டிஸ் பண்ணுவார் அவர்.
அதுதான்.
What he professes he will practice. அது
இல்லை, ஒரே ஒரு டவுட் எனக்கு மிஸ்டர் நாராயணன். இந்த சினிமா துறையில் வந்து நுழைஞ்ச உடனே காசிப்புன்ற வேர்டு கூடயே ஒட்டிக்கும். நல்லவங்களா இருந்தாலும் காசிப் ஒட்டிக்கும். அந்த மாதிரி இருக்கிறவருக்கு எப்படி Rajesh சாருக்கு மட்டும் எந்தவித காசிப்பும் இல்லை? அவர் வந்து சிவாஜி ஒரு கண்ணு சிவாஜி, ஒரு கண்ணு எம்ஜிஆர், இவங்க ரெண்டு பேர் தான் எனக்கு இலக்கு அப்படின்னு தான் சொல்லுவார். அவங்க ரெண்டு பேரை நினச்சி தான் நான் வந்து போயிட்டு இருக்கேன்னு. அவருக்கு எப்படி ஒரு காசிப்போ ஒரு கெட்ட பெயரோ இல்லாமல் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் எப்படி இருக்க முடியும்?
இல்லை, அவர் கேரக்டர் ரொம்ப பர்டிகுலராக மெயின்டைன் பண்ணார் அவர். அந்த மாதிரிலாம் ஒரு காசிப் வரக்கூடாதுன்றதை ரொம்ப கவனித்து அவர் நடந்துட்டார். ஏன்னா இப்போ எந்த சமயத்துலேயுமே ஒரு ஐடிலாக உட்காந்து ஒரு டயத்தை வேஸ்ட் பண்ணுற அந்த ஹேபிட்டே கிடையாது. ஏதாவது படிச்சுட்டே இருப்பார், ஏதோ ஒரு இதில் ஈடுபாடு வச்சுட்டே இருப்பார். அதனால் அவருக்கு அந்த மாதிரிலாம் ஒரு ராங் திங்கிங் வரத்துக்கு சான்ஸே இல்லாமல் பண்ணிட்டார். அதனால் அவர் டெஃபினட்டாக he maintained his high character all through. அதை பற்றி டவுட் இல்லை.
இப்போ ஒரு ரீசெண்ட் interview வில் பார்த்தேன் அவரது இன்னொரு ஒரு லேடியோட, அதில் அவர் சொல்கிறாரு எல்லாத்துக்கும் எல்லாரும் பயப்படணும். சிகரெட்டு பிடிக்கணுன்னா எனக்கு லங்கு கேன்சர் வந்துரும்னு நான் பயப்படுவேன், தண்ணி அடிக்கணும்னா லிவர் ஸ்பாயில் ஆகிடும்னு பயப்படுவேன், விமனைசராக இருக்கக்கூடாது என்ன வந்துருமோன்னு பயப்படுவேன்.
ம் கரெக்ட், அது சொல்லுவார். அட் the same time பயத்துக்கும் துணிச்சலுக்கும் டிஃப்ரென்ஸ் க சொல்லுவார்.
டிஃப்ரென்ஸ்.
துணிச்சலாக இருக்கிறது வந்து போல்டாக இருக்கிறது அர்த்தம் இல்லை, துணிச்சலாக இருக்கிறது முட்டாள்தனமாக பயம் இல்லாமல் இருக்கிறது. அந்த மாதிரி இருக்கக்கூடாது, பயப்பட வேண்டியதுக்கு பயப்படணும். அந்த மாதிரி கிளியராக ஒரு கிளாரிட்டி இருக்கும் அவருடைய திங்கிங்கில்.
நீங்கள் கடைசியாக அவரோட எப்போ பேசினீங்க?
ஒரு ஃபோர் டேஸ் பேக் அந்த என் புக்கை பற்றி அவர்கிட்ட கேட்டுட்டு இருந்தேன்.
ஓ
அது மாதிரி பத்து சாப்டர் முடிச்சுட்டு காமிச்சார். காமிச்சு இது கரெக்டாக இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கன்னாரு. நான் கரெக்டாக இருக்கேன் சார், நீங்கள் போய் எனக்கு இதுக்கு இதுக்கு இதெல்லாம் பண்ணுறீங்க.
ஆ
இல்லை இல்லை இல்லை, இந்த புஸ்தகம் வந்து இளைஞ இளைஞர் சமுதாயத்துக்கு போய் சேரணும், தமிழில் நீங்கள் போட்டால் தான் நிறையா பேர் படிப்பாங்க, நீங்கள் பாட்டுக்கு இங்கிலீஷில் ஹை லெவல்லெல்லாம் இந்த மாதிரி புக்கெல்லாம் போகாது அப்படின்னு சொன்னார். அதை நான் கேட்டேன், இன்னொரு மிச்சம் ஒரு பத்து சாப்டர் முடிஞ்சிருமா சார் அப்படின்னு கேட்டேன்.
ஓ
ஆ முடிச்சு கொடுத்துட்றேன், கவலைப்படாதீங்க, நல்லபடியாக அந்த புக்கை நம்ம அரசாளுமைன்னு ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னாரு.
அரசாளுமேன்னு என்ன மாதிரி பேர் வச்சிருக்காரு?
ஆ ஐயோ, அவர் ரொம்ப
எங்கே வச்சிருக்காரு இப்போ அந்த புக்கை தெரியலையே.
தெரியல, அது கடவுளுக்கு தான் அது.
அவர் ஒரு தடவை என்கிட்ட சொல்லியிருக்காரு, மேடம் நீங்கள் வந்து இந்த மாதிரி நிறைய விஜய் டிவி இதிலெல்லாம் பண்ணியிருக்கீங்க நிறைய, இப்போ வந்து நீங்கள் why can't you work with me in film city அப்படின்னு கேட்டார். சார் எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, எனக்கு டீச்சிங் எல்லாம் ஒன்றுமே தெரியாது சார், நான் சும்மா ஆங்கரிங் கொடுத்தா ஏதோ பண்ணிட்டு போவேன், ஏதாவது ப்ரொடக்ஷன்னா நான் எழுதி கொடுப்பேன் உங்களுக்கு, அவ்வளோதான் எனக்கு அப்படின்னு. ஸோ அவருக்கு என்னென்னா எல்லாரும் யாரும் டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது, இந்த ஏஜில் நான் வேலை பண்ணுறேன் பார்த்தீங்களா அப்படின்னு ஒரு நாளைக்கு சொன்னார். அந்த மாதிரி உங்ககிட்டயும் சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
இந்த I am seventy five, என்னுடைய முடியெல்லாம் பாருங்கள் கருப்பாக இருக்குது, நான் வந்து அவ்வளோ ஒரு he is taking care of himself too much, நல்லா பார்த்துப்பார் உடம்ப, நல்லா எக்ஸசைஸ் பண்ணுவார் அப்படின்னு தான் நானும் கேள்விப்பட்டிருக்கேன். அதை தவிர உங்களுக்கு அவருடைய ஃபேமிலி பற்றி ஏதாவது தெரியுமா?
யா, அவர் ஒய்ஃப் போனப்புறம் கொஞ்சம் he was totally depressed. ரொம்ப தனக்கு ஒரு
பிடிமானமே இல்லாமல் போயிடுது.
பிடிமானமே இல்லாமல் ஒரு வாழ்க்கையாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவார். பட்டு அவருடைய ஸ்பிரிட்டுக்கு வந்து அவர் வந்து எப்போ பார்த்தாலும் ஒரு நல்ல இதுதான் பண்ணார். அவர் நல்ல வாழ்க்கை தான். எனக்கு அவ்வளவு அவர் வந்து வெறுப்படிச்சார்னு நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா தன்னுடைய life ஐ அவர் நல்லதை நல்லபடியாக நம்ம காப்பாற்றி நல்லபடியாக வாழணுன்றதை அவர் குறிக்கோளாக இருந்தது. அந்த இளைஞர் சமுதாயம் வந்து அவர்கிட்ட கற்றுக்க வேண்டியது நிறைய விஷயம்.
நிறைய இருக்கு.
கட்டுப்பாடு, டைம் டிசிப்ளின், ஃபுட் டிசிப்ளின் இதெல்லாம் வந்து அவர்கிட்ட நான் ரொம்ப கற்றுண்டேன். ஏன்னா நம்ம அவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்கிறது இல்லை, அவர் அளவுக்கு நம்ம இருக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஆமாம், ஷூட்டிங்னா கூட அந்த டுவெல் தேர்ட்டின்னா போய் சாப்பிட்டுட்டு வந்து தான் ஷூட்டிங் அப்படின்னு சொல்லிடுவாராம்.
எக்ஸாக்ட்லி. ஆமாம் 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 ஆமாம்.
ரொம்ப அது வந்து பயங்கர டிசிப்ளின். அது வந்து ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் அந்த மாதிரி இருக்கிறது, நைட் டியூட்டி, டே டியூட்டி எல்லாமே இருக்கும். அதில் அந்த மாதிரி ஒரு டிசிப்ளின் மெயின்டைன் பண்ணுறது நம்ம இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸுக்கு ரொம்ப நல்ல பேர்,
எம்ஜிஆர் ஃபிலிம் சிட்டிலேயே அவருக்கு ரொம்ப நல்ல பேர். ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு சொல்லியிருக்காங்க, அவர் ஐயோ ரொம்ப பண்பான மனிதர்னு எல்லாருமே சொல்லியிருக்காங்க. நல்ல மனிதர், அதை பற்றி டவுட்டே கிடையாது.
நல்ல மனிதர். நான் பழகின வரைக்கும் கூட ஒரு பெரிய மா மனிதர். நான் என்னுடைய ஓன் பிரதரை இழந்துட்ட மாதிரி தான் நானும் நினைக்கிறேன்.
கரெக்ட்.
வாங்கம்மா, உட்காருங்கம்மா, சாப்பிடுங்கம்மா. ஃபஸ்ட்டு அவருக்கு சாப்பிட்டுடணும், ஃபஸ்ட்டு காஃபி சாப்பிட்டுடணும், எல்லாம் இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் எனி ஷூட்டிங். அவ்வளோ நல்ல ஒரு மாமனிதர். தன்கிட்ட வேலை பண்ணுற அந்த பொண்ணுனுடைய பொண்ணுக்கு ஒரு அட்மிஷன் பண்ணி அந்த பொண்ணை எப்படியாவது எம்பிஏ படிக்க வச்சிடணுமான்னு ஒரு நாள் ரொம்ப கேட்டார்.
ஆமாம், என்கிட்டயும் சொன்னார், டிஎன்பி டிஎன்பிஎஸ்சியில் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்க, நீங்கள் ஏதாவது சொல்லிக் கொடுங்க அப்படின்னாரு. நான் ஒரு ரெண்டு மூணு தடவை போயிருக்கும்போது அந்த பொண்ணு கூட நிறைய எக்ஸாம் பேப்பர்ஸ் எல்லாம் கொண்டு வந்து காமிச்சு, இதெல்லாம் எப்படி சார் இது பண்ணுறது, ஆன்சர் பண்ணுறதுன்னு கேட்டாங்க. ஹெல்ப் பண்ணேன். அதுக்கப்புறம் நான் ஃபாலோ பண்ணல, எனக்கு என்னுடைய மேட்டரே நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன். அதனால் அவருக்கு வந்து எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும், நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணணுன்ற அந்த மென்டாலிட்டி ரொம்ப ஜாஸ்தி.
இந்த ரீசெண்ட் ஹெல்த் இஷ்யூஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு அவரை மீட் பண்ண சான்ஸ் கிடைச்சிதா?
அதுதான் ஒரே ஒரு தடவை மீட் பண்ணேன். அது என் புக்கு விஷயமா இந்த பத்து சாப்டர் தமிழாக்கம் பண்ணார். அது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் மிச்ச பத்து சாப்டர்ஸ் அவர் பண்ணி கொடுக்குறேன்னாரு. இன்னைக்கு காலையில் தான் இந்த இடி விழுந்தது. எனக்கு அப்படியே ரொம்ப வருத்தமாக இருந்தது.
எனக்கும் காலையில் அந்த நியூஸை கேட்டோடனே எனக்கு ஒன்றுமே வேலையே ஓடலை. அவருடைய பழைய நினைவுகள்லாம் அப்படியே வந்திருந்தது. அவரோட நம்ம என்னெல்லாம் ப்ரோக்ராம் பண்ணோம், எப்படியெல்லாம் அவர் எவ்வளோ அழகாக பேசுவார். பேச்சாற்றல் வந்து அவர் மாதிரி முடியவே முடியாது. Orator, is an orator.
Correct.
ஸோ இவ்வளோ நேரம் நீங்கள் Rajesh சாரை பற்றி நல்ல நல்ல இது வி- விவரமெல்லாம் சொன்னீங்க. எனக்கும் அவருக்கு நல்ல கான்டாக்ட் இருந்தது. பட்டு ஜனங்களுக்கு எல்லாருக்குமே, இப்போ பொதுமக்களுக்கு பெரிய இழப்பு வந்து Rajesh சார் சினிமா இண்டஸ்ட்ரியில் இந்தியாவை விட்டு தமிழ்நாடு விட்டு போனதே. அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு இந்த எல்லாம் வல்ல இறைவனை தான் நம்ம வேண்டிக்கணும். அவர் வந்து நமக்கு உறுதுணையாக இருந்து ஃப்யூச்சர் ப்ராஸ்பெக்ட்ஸு நல்லா நமக்கு ப்ளஸ் பண்ணணும். அது ஒன்று தான் நான் ப்ரே பண்ணுறேன். அதே தான் நீங்களும் நினைப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அதே தான் நான் நினைக்கிறேன். அவர் ஆத்மா சாந்தி அடைய பிரார்த்திக்கிறேன்.
Thank you sir.